தாய் தமிழர்களுக்கு வணக்கம். ட்ரம்ப்புடைய வெளிநாட்டு கொள்கையை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ட்ரம்ப் வந்து சீனாவுடைய பனாமா கால்வாய் திட்டம் இருக்குல்ல, அந்த வந்து ஒரு அதிகாரப்பூர்வ போராட்டத்தை வந்து அந்த பனாமா நாட்டில் வந்து உருவாகிருக்கு. என்னென்னா வந்து 2024 வந்து ட்ரம்ப் வந்து தேர்தல் நின்னப்பயே வந்து பனாமா கால்வாய் வந்து மீண்டும் அமெரிக்கா வந்து கைப்பற்ற வேண்டும் அப்படின்றத ரொம்ப உறுதியாக ஆணித்தரமாக கூறினார். சீன நிறுவனம் வந்து அதோடைய அந்த பனாமா கால்வாயுடைய முக்கியமான சீன துறைமுகங்கள்லாம் வந்து அதோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கு. இதுதான் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு தேசிய பாதுகாப்புக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தாரு. அதே போல் பொருளாதார நடவடிக்கை வந்து பிளாக் ராக்குன்ற ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ அதில் தான் வந்து அமெரிக்க முதலீட்டர் வந்து கிட்டத்தட்ட 223 பில்லியன் கிட்ட சீனாவுடைய பங்குல வந்து வாங்கினாங்க. அதை வாங்கிட்டு அதனால வந்து என்னென்னா, இப்படி ட்ரம்ப் வந்து பனாமா கால்வாய் வந்து அவர் அமெரிக்காவுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி சொல்கிறத வந்து பனாமா அந்த கண்ட்ரி வந்து அதை எதிர்த்துட்டு அதே போல் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த 23 பில்லியன் டாலருக்கு வந்து சீனாவோட பங்குல வந்து இந்த பிளாக் ராக்குன்ற அமெரிக்க நிறுவனம் வாங்கிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம அதை மேலோட்டமாக பார்த்தோம்னா அது என்ன பொருளாதார கொள்கை பிரச்சனையா, இல்லை வந்து அமெரிக்கா கிட்ட வந்து சீனா வந்து உடைய ஆதிக்கத்தை செலுத்துதா அப்படிலாம் பார்த்தா அது அந்த பார்வை வந்து சரியான பார்வையாக இருக்கும். ஆனால் அதில் இருக்க சில முக்கியமான விஷயங்கள் நம்ம விட்டுருவோம். ஏன்னா வந்து இப்போ சீனா வந்து எதுக்கு வந்து அமெரிக்கா வந்து எப்படி பயன்படுத்துது, எப்படி அதை வந்து அது வந்து ஒரு போரை நடத்தாமல் ஒரு பொருளாதார ரீதியாக அதை வந்து அப்ரோச் பண்ணி அதை பிளாக் பண்ணுது இல்லையா? ஸோ அது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும். அதே போல் பனாமாக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள ஒரு அந்த உறவில் வந்து ஒரு பதட்டம் உருவாகிருக்கு. ஏன்னா ஒரு கண்ட்ரியில் இருக்கிற ஒரு கால்வாய் திட்டத்தை வந்து நாங்கள் தான் பண்ணி கொடுத்தோம், ஆனால் வந்து இப்போ சீனாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கனால நாங்கள் அதை திருப்பி எடுத்துக்கிறோம்னு சொல்கிறப்ப அந்த நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சின்ன ஒரு உறவில் வந்து ஒரு விரிசல் விழுது. அதே போல் வந்து அமெரிக்கா சீனாவுடைய ஒரு அது எப்படி சொல்கிறதுனா நேரடியாக இராணுவ ரீதியாக அந்த பிரச்சனைகளும் கிடையாது. ஆனால் பொருளாதார ரீதியாக சீனாவை பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து அமெரிக்கா இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்து தொடர்ச்சி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் வந்து இப்போ ட்ரம்ப் பதவிக்கு வந்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா இந்த டேரிஃப் வார் அது வந்து ரொம்ப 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 ஒரு புத்திசாலித்தனமாக நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு ஒரு சாராரும், இல்லை இது வந்து ஒரு ஆபத்தான ஒரு சூதாட்டம் இது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா வந்து 24 வந்து சீனா, கனடா, அப்புறம் ஐரோப்பா மீது வந்து வரிகளை வந்து ரெட்டி பார்க்குறதா அறிவித்து செய்யவும் செஞ்சார் ஆக்சுவலி. ஸோ அது செய்கிறப்ப வந்து அது என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு பயம் இருந்தது. அதை இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து அமெரிக்காவுக்கு வந்து வருமானத்தை சேர்க்கும். அப்புறம் வந்து அது இல்லாமல் வந்து வரி உயர்வு இல்லாமல் வந்து தேசிய கட்டணம் எப்படி இப்போ நேஷனல் டெப்ட் வந்து அதிகமாக ஆகிட்டு இருக்கு இல்லையா அமெரிக்காவுக்கு. ஸோ அதை எப்படி குறைக்கணுன்றதை வந்து அவர் பார்த்துட்ருக்காரு. ஸோ இப்போ இதனால என்னென்னா, இப்போ என்னென்ன பிரச்சனைகளை வந்து என்னென்ன பயன்கள் வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தோம்னா, வரிகள் மூலமாக அமெரிக்காவுக்கு வந்து வருமானம் கிடைக்கும், அது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் பொருட்கள் விலைகள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து உணவு, மின்சாதனங்கள், கார்கள் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக விலை அதிகரிக்கும். ஏன்னா இந்த டேரிஃப் போடுறப்ப ஒரு எக்ஸ்போர்ட் பண்ண காருக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது கொஞ்சம் கண்டிப்பாக அதிகமாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா கனடா, ஐரோப்பா வந்து இப்போ இந்த கண்ட்ரி ஒரு வரி இதை போட்டு வரியை ரெட்டிப்பாக்குனா, இப்போ அவங்க அமெரிக்காலேருந்து இம்போர்ட் ஆகிற திங்ஸுக்கு அவங்க கண்டிப்பாக வரி விதிப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு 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 முட்டல் முறை முறை ஒரு உரசலான ஒரு இதை தான் உருவாக்கும். அதே போல் ஐரோப்பா சீனாவுடைய அதிக வியாபாரம் செய்ய தொடங்கியிருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இப்போ ஏன்னா இங்கே அமெரிக்காவில் ஐரோப்பாவோட பொருட்களை விற்கிறதுக்கோ இல்லை சீனாவோட பொருட்களை விற்கிறதுக்கோ அதிகமாக நீங்கள் டேரிஃப் இந்த வரி அதிகம் போடுறப்ப என்ன ஆகும்? ஆப்வியஸ்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஐரோப்பா வந்து சீனாவுடைய வர்த்தகம் அதிகமாக இருக்கும், சீனா வந்து அமெரிக்கா ஐரோப்பாவில் வர்த்தகத்தை அதிகரிக்க மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் உருவாகும். ஸோ இதோட முக்கிய அம்சம் நம்ம பார்க்கணும்னா, குறுகிய காலத்தில் அமெரிக்காவுக்கு இதில் நஷ்டம் எதுவும் கிடையாது, கண்டிப்பாக அது முன்னேறி தான் போகும். ஆனால் நீண்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஒரு மாதிரி ஐசோலேட்டட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இது வந்து உருவாக்குது, ஆக்சுவலி பொருளாதார ரீதியாக உருவாக்குது. ஸோ அதை எப்படி அதை டேரிஃப் எப்படி அதை ஃபேஸ் பண்ணி எப்படி அதை சால்வ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கணும். அதே போல் வந்து ஐரோப்பாவும் சீனாவும் ரொம்ப க்ளோஸாக போக போக அது வந்து அமெரிக்காவுக்கு வந்து நல்லதாக பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் அவங்க பண்ணுறாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக கண்டிப்பாக பார்க்கப்படும். அதே போல் ட்ரம்ப் வந்ததுலேருந்து ஒரு அதிரடியாக பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, Hamas வந்து அவர் பதவிக்கு கூட இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து Hamas காசா பிரச்சனையில் வந்து போர் நிறுத்தம் உடனே கொண்டு வரணும்னாரு. அது சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி டக்குன்னு போர் நிறுத்தம் வந்துச்சு. அதே போல் வந்து அவர் வந்து எப்படின்னா வந்து அந்த பணைய கைதியாக பிடிச்சவங்களை வந்து விடுவிக்கணும், அதுக்கு வந்து எந்த ஒரு அந்த இந்த நடக்கிற போருக்கான அந்த ஒரு முடிவை கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. ஸோ அது வந்து உடனே நடந்துருச்சு. ஆனால் இது எதிர்பாராத திருப்பம் என்னென்னா வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்க டைம்லேயே வந்து இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய தாக்குதலை வந்து காசாவில் வந்து நடத்துச்சு. அதனால மக்கள் வந்து வெளியேறின நிலைமை உருவாயிடுச்சு காசாலேருந்து. அதே போல் சர்வதேச லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எதிர்ப்பு ரொம்ப அதிகமாச்சு இந்த இஸ்ரேலோட அட்டாக்னால. கிட்டத்தட்ட எகிப்து வந்து ஒரு $53 பில்லியன் கம்மி டாலர் மதிப்பான ஒரு மீள் கட்டுமானம். ஏன்னா போர் நடைபெற்று எங்கள் மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டு ஆல்மோஸ்ட் அது நீங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு காணொலியில் பார்த்துட்டு தெரியும், ரொம்ப ஒரு எந்த இடமும் ஒரு ஒரு நகரம் காட்டுறாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து வெறும் கான்கிரீட் குப்பைகள் மாதிரி தான் இருக்குது. அது போல் ஒரு மோசமான இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு திட்டம் ஒன்று அறிவிச்சிருக்கு எகிப்து. ஆனால் வந்து பாலஸ்தீனர் வெளியேறக்கூடாதுன்றதை, ஏன்னா பாலஸ்தீனர் வெளியேறக்கூடாதுன்னா இப்போ ஏன்னா ட்ரம்ப் வந்து பாலஸ்தீனர் வெளியே போகணும், அதை வந்து ஒரு இன்னொரு சிறப்பான யூரோப் மெடிட்டரேனியன்லேயே வந்து மத்திய தரைக்கடல்லேயே வந்து ஒரு மிக சிறந்த ஒரு நகரமாக உருவாக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை சொன்னார். ஆனால் எகிப்து அது போன்ற ஒரு அரபு நாடுகள் எல்லாமே வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. ஸோ இதில் முக்கியமாக பார்க்குறது என்னென்னா வந்து இப்போ Hamas பேச்சுவார்த்தையில் வந்து Hamas ஓட டைரெக்டாக பேச போகிறப்ப அது வந்து என்ன மாதிரி, ஏன்னா அது வந்து ஒரு டைரெக்டாக ஒரு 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 ஆர்கனைசேஷன் கூட பேசுகிறப்ப, ஒரு ஃபைட்டிங் ஒரு நாட்டு ஒரு இதுக்காக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க கூட பேச ஆரம்பிக்கிறப்ப அது எப்படி ஒரு நான் ஸ்டேட் ஸ்டேட் அப்படின்னு இருக்கு இல்லையா, நான் ஸ்டேட் இதோட எப்படி நீங்கள் பேச ஆரம்பிக்கிறப்ப அது எந்த மாதிரி ஒரு இதை உருவாக்கும் அப்படின்னு தெரியல. ஸோ அது வந்து இது ஒரு புதுமையான அம்சமாக இருக்குது இந்த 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 விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Hamas ஓட பேச்சுவார்த்தைன்றது. அதே போல் இப்போ அரபு நாடுகள் வந்து அமெரிக்காவுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு அதுக்கான முயற்சிகள்லாம் மேற்கொள்வது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ எகிப்து வந்து இந்த 23 53 பில்லியன் டாலர்ஸை வந்து இது பண்ணுறது வந்து அதோடைய அந்த ஒரு திட்டத்தை அறிவிக்கிறதே வந்து அமெரிக்காவை வந்து ஓவர் சைடாக பண்ணிட்டு போகிற மாதிரி தான் தெரியுது. அதே போல் வந்து இது வந்து ஒரு மத்திய கிழக்கில் வந்து ஒரு அதிகார சமநிலையை வந்து மாறச்செய்யு கண்டிப்பாக நம்ம இது இந்த நகர்கள் இந்த நகர்த்தல்கள்லாம் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு அதிரடியாக பார்த்தா ரஷ்யா உக்ரைன். நான் அது போன காலையிலே வானொலியே போட்டிருப்பேன். ரஷ்ய அதிபரும் சாரி உக்ரைன் அதிபரும் ட்ரம்ப்பும் பேசின பேச்சுவார்த்தையெல்லாம் எப்படி நடந்துச்சுன்ட்டு, எவ்வளோ எவ்வளோ என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு க்ளோஸ் டோருக்குள்ளே ஒரு பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து உலக ஊடகங்களை வச்சுக்கிட்டு பேசி அது ஒரு மாதிரி அந்த ஒரு மாதிரி ஒரு ஹீட்டட் மூமெண்ட்டாக போச்சு அந்த இதுலேயே இல்லையா. என்னென்னா வந்து ட்ரம்ப் வந்து ஸ்டார்டிங்கில் அவர் வந்து தேர்தல் நிற்கிறப்பே வந்து 24 மணி நேரத்தில் வந்து இந்த உக்ரைன் ரஷ்யா போரை வந்து முடிவு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னார். அதே போல் இப்போ வந்து இப்போ இப்போ புட்டினோட நிறைய நேரடி பேச்சுவார்த்தைலாம் நிறைய நடத்தினார். அதே போல் சர்வதேச பொருளாதார அழுத்தம், அப்புறம் வந்து வரிகள் அதிகமாக விதிச்சது அப்படின்ற பல பிரச்சனைகள் ரஷ்யாவுக்கு இருக்குது இல்லையா. ஸோ அதை பற்றிலாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதில் என்ன சிக்கல்னா வந்து ஐரோப்பிய நாடுகள் வந்து என்ன பயப்படுறாங்கன்னா, இந்த உக்ரைன் வாரை நிறுத்திட்டோம்னா ரஷ்யாவோட அடுத்த டார்கெட் நம்மளா இருப்போம் அப்படின்ட்டு ஒரு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. ஸோ அந்த பயத்தை வந்து உக்ரைனுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுனால தான் உறுதிப்படுத்துகிறப்ப தான் வந்து அதை வந்து தடுக்க முடியும். ஸோ அதை வந்து ஐரோப்பா எதிர்பார்க்குது. ஆனால் ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் அவர் ஆரம்பத்திலேயே வந்து நேட்டோவெலாம் அவர் வந்து ஒரு பெருசாகவே எதிர்பார்க்கல அவர். அவர் எல்லாமே வந்து அமெரிக்கா வந்து இழப்பு தான் சந்திச்சுட்டு இருக்கு. இழப்புனா பொருளாதார ரீதியாக சொல்கிறேன். இவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுத்து அதுக்கான சரியான இதை நம்ம இது பண்ணலை, இராணுவத்துக்கு கொடுக்கல, பங்களிப்பு கொடுக்கலன்றது தான் அவருடைய கருத்தாக இருக்குது. ஸோ அந்த கருத்தை வச்சு அவர் வந்து அவங்க பாதுகாப்பு அவங்களே பார்த்துக்கணுன்றது ஒரு ப்ரெஷர் மாதிரி கொடுக்குறான்னு தான் நினைக்கிறேன் நான், என்னை பொறுத்த வரைக்கும். அதே போல் வந்து இப்போ இந்த கடந்த பல வருடங்களாக ஒரு 3 வருடமாக நடந்த ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து உக்ரைனுக்கு முழு சப்போர்ட் அமெரிக்கா கொடுத்துச்சு. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் வந்து என்ன பிரதிபலன், கொடுத்த அமௌண்ட்டு, கொடுத்த அந்த இராணுவ உதவிகள், இதுக்கெல்லாம் என்னென்னா உக்ரைனுடைய அந்த கனிம வளங்களை வந்து உரிமை கோரலாம் அப்படின்றது, உரிமை கோரலாம்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அதே போல் இப்போ அவர் வந்தார், அவர் பேசுகிறப்ப அது முழுசாக அது உடன்படிக்கை ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே பல பிரச்சனை உருவாகி அவர் ஜெலன்ஸ்கி வந்து அங்கே ராணுவ அந்த ஓவல் ஆஃபீஸ்லேருந்து வெளியே போகிற மாதிரி எல்லாம் உருவாயிடுச்சு. ஸோ அது எப்படி போகும்னு தெரியல. இதில் வந்து முக்கியமான விஷயமா பார்த்தா வந்து அமெரிக்கா ரஷ்யாவுடைய ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பை வந்து இந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ணும். ஸோ அது எப்படின்னா ஒரு இரண்டு வல்லரசு ரஷ்யா அந்தளவுக்கு இதுவாக இல்லை, கொஞ்சம் பலவீனப்பட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு ஒரு நியூக்ளியர் வெப்பன் வச்சுருக்க ஒரு கண்ட்ரி வந்து அமெரிக்கா கூட கைகோர்க்கிறதுனா இந்த முக்கியமாக இந்த விஷயத்தில் இந்த அமைதிக்கு பேச்சுவார்த்தை திரும்புறதுக்குள்ள வர்றது வந்து ஒரு நல்ல அம்சமாக பார்க்கப்படுது. அதே போல் உக்ரைனுக்கு வந்து என்னென்னா இந்த உக்ரைன் வந்து அதனுடைய பாதுகாப்பை எதிர்பார்க்குது. அந்த பாதுகாப்பு வந்து ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் கொடுக்க மாட்டான்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா அவர் வந்து உறுதியாக சொல்லிட்டாரு, இந்த போரை வந்து இம்மீடியட்டாக நிறுத்தணும், அதே போல் அவங்க கனிம வளங்கள்லாம் கொடுக்கறதுக்கான இதை நான் இது பண்ணுறேன், ஆனால் பாதுகாப்பை வந்து நான் உறுதிப்படுத்த முடியாதுன்னு உறுதியாக சொல்லிட்டாரு. ஸோ அதனால் ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் இது வந்து உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சாதகமான ஒரு இது கிடையாது, ஒரு பெரிய ஆபத்தாக தான் அவங்களுக்கு முடியும்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்தாமல் எதுவுமே நடக்காது இல்லையா? ஸோ அதே போல் இது வந்து ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கான ஒரு கனெக்ஷன்ஸே வந்து ரொம்ப ஒரு டைல்யூட் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் ரொம்ப ஸ்ட்ராங் அலையன்ஸாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து இந்த உரசல்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது எந்த மாதிரி நிலைமைக்கு போகும்னு தெரில. ஸோ இதெல்லாம் வந்து இப்படி போயிட்டு இருக்கனால இது வந்து ட்ரம்ப் வந்து இது போல் அதிரடி நடவடிக்கை எடுக்கிறது வந்து என்ன மாதிரி மாற்றங்களை உருவாக்கும் இந்த உலக அளவில், இந்த பூகோள அரசியலை என்ன மாதிரி மாற்றங்களை உருவாக்குன்னு தெரில. இது வந்து ட்ரம்ப் வந்து ஒரு புத்திசாலித்தனமாக திட்டம் தீட்டி நடத்துகிறாரு அப்படின்னு பார்க்குறதா, இல்லை வந்து ஒரு கேம்பிளிங் மாதிரி ஒரு விஷயங்களை அணுகுறாரு, அதனால் ரொம்ப ஹை ரிஸ்க் எடுக்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையும் இருக்குது. ஏன்னா சில திட்டங்கள் வந்து ரொம்ப நவீனமாக இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ இந்த பனாமா கனலுக்கு பிடிக்கும்னு சொல்கிறது, அது உடனே வந்து சீனா வந்து சீனாவுடைய துறைமுகங்கள்லாம் வந்து அமெரிக்க கம்பெனியை வாங்கினது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஒரு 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 டாக்டிக்கல் மூவ் மாதிரி தான் தெரியுது அது. ஸோ அது வந்து எப்படின்னா எந்த ஒரு போரை உருவாக்காமல் பொருளாதார ரீதியாக வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி எடுத்தது வந்து ஒரு ஒரு நவீனமாக இருக்குது. அது ஒரு அந்த மெத்தடே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே போல் சில நடவடிக்கைகள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த ஐரோப்பா மேலே வந்து ஐரோப்பாவுக்கு வந்து கனடா போன்ற நாடுகளுக்கும் இரட்டை வரி விதிப்பு, இந்த வரியை வந்து அதிகப்படுத்தினது வந்து சீனாவுக்கும் ஐரோப்பாவுக்கான ஒரு உறவை வந்து பலப்படுத்துறதுக்கான ஒரு நிலைமை உருவாகுது. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி எந்த மாதிரி அணுகுமுறையில் அணுகுறாரு, அது வந்து லாங் டேர்மில் என்ன மாதிரி விளைவுகளை உருவாக்கும் அப்படின்னு தெரியல. அதே போல் வந்து மத்திய கிழக்கு எடுக்கிற நடவடிக்கைகள், இப்போ Hamas ஓட பேச்சுவார்த்தை, அது வந்து சாதக பாதகம் வந்து எப்படி என்ன ஏதுன்றது வந்து அது நம்மளுக்கு முழுசாக அது புரியறதுக்கு ரொம்ப லேட்டாக தான் நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பால் டாட்டிக்ஸ் அவர் யூஸ் பண்ணுறாரா, இல்லை உண்மையாகவே வந்து அது அங்கே ஒரு சமாதானம் நிலவணுன்ற நோக்கி போகிறாரா அப்படின்னு தெரில. ஏன்னா சில பேர் வந்து அவருக்கு நோபல் பிரைஸ் வாங்கணும் அப்படின்றதுக்காக அந்த பிரச்சனை தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சில பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே போல் வந்து ரஷ்யன் உக்ரைனில் நிலைப்பாடில் கூட வந்து அது இது வரைக்கும் உக்ரைனுக்கு முழு சப்போர்ட்டாக இருந்த அமெரிக்கா வந்து இன்றைக்கி திடீர்னு அப்படியே யூட்டர்ன் பண்ணது வந்து ட்ரம்ப் வந்து அப்படி நடக்கணும் ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணிட்டோம். ஆனால் என்னென்னா ட்ரம்ப் வந்தனால இது வந்து இந்த வார் நிற்கிறது ஒரு நல்ல ஒரு விடயம்தான். ஆனால் இந்த வார் நின்னாலும் ஐரோப்பியாவுடைய பாதுகாப்பு எப்படி போக போகுது, ஐரோப்பா பாதுகாப்புக்கு என்ன மாதிரி விஷயங்களை செய்ய போகுது, அது என்ன மாதிரி ஒரு டைனமிக்ஸை மாற்ற போகுது அப்படின்றது முழுசாக தெரியல. அதுதான் ரொம்ப தீர்க்கமாக இந்த விஷயத்தில் இந்த அதிரடி நடவடிக்கைகளை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ட்ரம்ப் வந்து இப்போ ட்ரம்ப்போட நடவடிக்கைகள்லாம் வந்து உலகளாவிய அளவில் வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல, எல்லாமே ஒரு சைலண்ட்டாக இருந்த இடத்த வந்து ஒரு ஒரு பூகம்பத்தை உருவாக்குன மாதிரி அவருடைய அடுத்தடுத்த இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் பூகோள அரசியலில் கடைசியாக பார்த்துட்டு இருக்கப்ப இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ட்ரம்ப் வந்து ரொம்ப புத்திசாலியாக அதை பண்ணுறாரா, இல்லை வந்து ஒரு ஆபத்தான முடிவு நோக்கி போயிட்டுருக்காரா அப்படின்றதெல்லாம் வந்து இந்த செயல்பாட்டில் சிலது நல்லது சிலது கெட்டது இருக்குது. கெட்டதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் எப்படின்னா அது என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்கும், என்ன மாதிரி முடிவுகளை நோக்கி தள்ளும், யார் யாரோட யார் அலைன்ஸ் ஆவாங்க, அது என்ன மாதிரி புதிய பிரச்சனை உருவாக்கும் அப்படிலாம் இது ஒன்றும் சரியாக தெரியல. இது வந்து சில விஷயங்கள் நல்லதாக இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த Hamas உடைய வாரம் முடிச்சது அது வந்து ஏன்னா ஏற்கனவே மக்கள் அவஸ்தைப்பட்டு ரொம்ப இதுவாயிட்டாங்க. எல்லா நகரமே வந்து நரகமாகி கான்கிரீட் காடுகளை கான்கிரீட்டு குப்பை மாதிரி ஆயிடுச்சு அந்த தேசமே. ஸோ அங்கே போர் நிறுத்துறது வந்து ஒரு நல்ல செயல் தான். ஆனால் அதே சமயத்தில் அந்த மக்களுக்கு வந்து ப்ராப்பர் மறுகட்டமைப்புக்கு அமெரிக்கா பண்ணாமல் அதை வந்து மக்களை முழுசாக வெளியேற்றுங்கன்றதுலாம் வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி போகுதுன்னு தெரில. ஆனால் ட்ரம்ப்புடைய அதிரடி நடவடிக்கையில் பல நடவடிக்கைகள் வந்து உலகத்தையே வந்து ஏதோ கீ போட்டு முடுக்கி விட்ட மாதிரி இருக்குது. போக போக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதை வந்து நான் பகிர்ந்துக்க நினச்சோம் கூட. மிக்க நன்றி.